பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது ஆண்டவருக்கு ஆகார் ஒரு நாமத்தை சூட்டுகிறாள், நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொல்லி. ஏன் இந்த நாமத்தை ஆண்டவருக்கு அவள் சூட்டுகிறாள் என்று சொன்னால், ஆபிரகாமால் துரத்திவிடப்பட்ட பொழுது ஆகார் தன் குழந்தையோடு வனாந்தரத்தில் அலைந்து திரிந்த ஒரு சூழ்நிலை, என்ன செய்வது எங்கே போவது என்று சொல்லி தெரியாதபடி எங்கு பார்த்தாலும் வனாந்தரம், நான் என்ன செய்வேன் என்று சொல்லி துக்கத்தோடு போய்கொண்டிருக்கிற வேளையில் அவளிடத்தில் இருந்த தண்ணீர் தீர்ந்து போயிற்று. பிள்ளை தண்ணீருக்காய் அழும்பொழுது ஆகாரின் உள்ளம் உடைக்கப்படுகிறது. ஆகாரின் உள்ளம் வேதனை கொள்ளுகிறது. ஐயோ, என் பிள்ளை தண்ணீருக்காய் கதறுகிறதே, நான் என்ன செய்ய போகிறேன் என்று சொல்லி அவள் ஏங்கி நிற்கிற வேளையில் நேரம் போக போக பிள்ளையின் கூக்குரல் அதிகமாகிறது. என் பிள்ளை வனாந்தரத்தில் மரிக்கப் போகிறது, நானும் என் மரித்துத்தான் ஆக வேண்டும் என்று சொல்லி இந்த ஆகாரை பாருங்கள், பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று சொல்லி ஒரு செடியின் கீழ் பிள்ளையை கொண்டு விட்டுவிட்டு அவள் தூரமாய் போய் கண்ணீரோடு பாரத்தோடு கதறுகிறதை பார்க்க முடிகிறது. வனாந்தரத்தில் பிள்ளை ஒரு பகுதியில் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறது, அம்மா என்று கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னொரு பகுதியில் ஆகார் கதறிக் கொண்டிருக்கிறாள். என்ன செய்வது என்று சொல்லி ஆண்டவரை பாருங்கள், அவளை விசாரிக்கும்படியாய் அவளுடைய கூக்குரலை கேட்ட தேவன் அந்த வனாந்தரத்தில் இறங்கி ஆகாரை சந்திக்கிறதை பார்க்க முடிகிறது. ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது, உனக்கு என்ன நேரிட்டது என்று சொல்லி ஆண்டவர் ஆகாருக்கு அந்த வனாந்தரத்தில் ஒரு நீரூற்றை உண்டு பண்ணி அவள் வாழ்க்கையை மீண்டும் துளிர்விட பண்ணுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, வாழ்க்கை என்னும் வனாந்தரத்தில் இவ்வளவுதான் என் வாழ்க்கை, இதோடு என் வாழ்வு முடிந்தது என்று சொல்லி எல்லாரால் கைவிடப்பட்டு விட்டேன், எல்லாராலும் துரத்தப்பட்ட நிலைமையில் இருக்கிறேன், நான் என்ன செய்வேன் என்று சொல்லி கண்ணீரோடு இருக்கிறீர்களோ, பாரத்தோடு இருக்கிறீர்களோ, துக்கத்தோடு இருக்கிறீர்களோ, பயப்படாதிருங்கள். உங்களை காண்கிற ஒரு தேவன் இருக்கிறார், உங்களுக்கு உதவி செய்கிற ஒரு தேவன் இருக்கிறார். எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறேன், வாழ்க்கையை வனாந்தரமாகிவிட்டது என்று சொல்லி கலங்கி தவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, உங்களை விசாரிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார், உங்கள் கண்ணீரை காண்கிற ஒரு தேவன் இருக்கிறார். ஆகவே தான் ஆகார் சொல்லுகிறார், நீர் என்னை காண்கிற தேவன். அந்த தேவன் இன்றும் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். ஆகவே எதை குறித்தும் பயப்படாதிருங்கள். உங்களுக்கு அற்புதம் செய்கிறவர், உங்களுக்கு அதிசயங்களை செய்கிறவர், உங்கள் வனாந்தரத்தை மாற்றி உங்களை வாழ வைக்கிற தேவன் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகவே எதை குறித்தும் பயப்படாதிருங்கள், உங்களுக்கு அவர் அற்புதம் செய்வார். நாம் ஜெபிக்கலாமா? நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல பொழுதிற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த அருமையான வேளையில் நீர் எங்களை காண்கிற தேவனாய் இருக்கிறபடியால், நீர் எங்களை விசாரிக்கிற கர்த்தராய் இருக்கிறபடியால், எங்கள் வனாந்தரமான வாழ்க்கையை மாற்றி எங்கள் செழிப்பின் பாதையில் நடத்துகிற தேவனாய் இருக்கிறபடியால் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். அன்றைக்கு ஆகாரின் வனாந்தர வாழ்க்கையை மாற்றி ஆண்டவரே அவளை வாழ வைத்த தெய்வம், இந்த அருமையான வேளையில் யார் யார் என் வாழ்க்கை வனாந்தரமாகிவிட்டதே, நான் தரித்திரத்தின் நடுவில் குடியிருக்கிறேனே, எல்லாராலும் துரத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறேனே, எல்லாரும் என்னை நெருக்கிக் கொண்டிருக்கிறார்களே, எல்லாரும் என்னை ஒடுக்கிக் கொண்டிருக்கிறார்களே, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி கண்ணீரோடும் பாரத்தோடும் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவருடைய கரம் பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்வதாக. இவர்கள் வனாந்தர வாழ்க்கை மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். இவர்கள் வாழ்க்கையில் நீரூற்று உண்டாகட்டும், ஒரு செழிப்பு உண்டாகட்டும், இவர்கள் குறைவுகள் நிறைவாகட்டும் இயேசுவின் நாமத்தில். நீர் அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன், நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆமென்.